உயர்ந்த அளவில் நீங்கள் பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்பு, வீட்டில் மழலை சத்தம் கேட்கக்கூடிய காலம், அதான் ஒரே வார்த்தை சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கை உயர்ந்து காணக்கூடிய காலம் என்றே கூட சொல்லுவேன். ஐயா, ஒரு மனுஷனுக்கு தேவையான சுகம் என்ன? பதினொன்று தான். இல்லறத்தில் ஏற்படக்கூடிய சுகம் பதினொன்று. லாபத்தில் அமைப்பில், அதாவது ஒரு செய்ய தொழிலில் கிடைக்கக்கூடிய அமைப்பு லாபம். அது லாபம் இருந்தால் தான் அந்த வேலைக்கான மதிப்பே கிடைக்கும். அந்த வேலைக்கான மதிப்பு எல்லாத்தையும் இப்போ உயர்த்தி கொடுக்க போகிறார். ஒரு நான்கு மாத காலங்கள், ஐந்து மாத காலங்கள் கூட சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேஷ ராசிக்காரங்க இந்த பிரேக் டவுன் அப்படின்ற மாதிரி கூட போட்டுட்ருப்போம். ஒரு வருஷமாக சொல்லலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அந்த பிரேக் டவுன் இப்பொழுது ரிலீஃபில் ஆகுது. புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லாபம், அந்த பதினொன்று என்பதும் லாபம் தரக்கூடிய இடம் அல்லவா? அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஆண் மகவு பிறக்கத்துக்கான பாக்கியம் பெற போகிறாங்க. இடைவெளி இல்லாமல் இருந்து வந்த விரயம் இப்பொழுது லாபகரம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அது சமாளிக்கிற அளவுக்கு அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சனியை போல தான் ராகு பகவான். சனி எப்படி கொடுத்தா நிரந்தரமாக இருக்குமோ அதே மாதிரி ராகு பகவானும் கொடுத்துட்டு போவார். அதுவும் நிரந்தர வைப்புத்தொகை போல் நம்மளுக்கு காணப்படும். ஐயா, வங்கி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, வீட்டில் தேவையாக சொல்லலாம், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வந்துட்டுருக்குங்க. குடும்ப செலவுகள் மட்டும் வளர்ந்து கொண்டு தான் இருக்குதே கண்டி ஒன்றும் குறைஞ்ச பாடே கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எப்போ நம்மளுக்கு ஒழிக்கணும்னா, பகவானுடைய அமைப்பு இந்த பன்னெண்டாம் இடத்துலேருந்து இறங்கி பதினோராம் இடத்துக்கு வந்த பிறகு ஓரளவுக்கெல்லாம் இல்லை, எயிட்டி பர்சன்ட் ஓரளவுக்கு நிதி நிலைமையில் இருந்து வந்த பிரச்சனை, பொருளாதாரத்தில் ஏற்பட்டு வந்த பின் விளைவுகள் அனைத்தும் மாறி நல்ல செயல் திட்டங்கள், நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அமைப்பு தான். எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்களே, மேஷராசிக்கு இந்த ராகு பெயர்ச்சி எவ்வாறு இருக்கப்படும்? நடைபெறக்கூடிய மே மாதம் பதினெட்டாம் தேதி நடைபெறுது. உயர்ந்த நோக்கத்தோடு உங்கள் வாழ்க்கை தரத்தில் இருந்து வந்த விரய செலவுகள், ஐயா விரயம் விரயம் என்று, ஏன்னா சனி பகவானும் அதோடு தான் இருந்தார். பன்னெண்டாம் இடத்துல ஒரு நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு ஒரு மூன்று மாதமாக அவங்களாம் சரியில்லை. எவ்வளோ விரயம் நடந்ததுன்னே தெரியாது. பிரச்சனை தரக்கூடிய விஷயங்கள் மட்டுமே நடந்தது. ஒரு நல்லது என்னடாதுங்க, ஒரு நல்ல நிகழ்ச்சியே நடக்கலைங்க. எல்லாமே விரயத்தை கொடுத்து, வண்டி பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, வெளியில் பிரச்சனை, எல்லா இடத்துலையும் ப்ராப்ளம். இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் எப்படி தடுத்து நிறுத்த முடியுமா? நம்மளாலாம் முடியும், நம்மளால் எதுவும் முடியாது. கிரகங்களின் தாக்கத்தை தான் நம்ம அனுபவிச்சுட்ருக்கோம். அந்த பன்னிரெண்டாம் இடத்தை விட்டு இப்போ பதினோராம் இடத்துக்கு மீனத்திலிருந்து இறங்கி கும்பத்துக்கு வருகின்றார். இங்கே ஒன்றரை ஆண்டுகள் இருந்து நம்மளுக்கு பலாபலனை கொடுக்க போகிறார். இவங்க ராசிக்கு மேஷ ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வருவதால் குருவோட பார்வை வாங்கி என்னென்ன கிடைக்கணுமோ அனைத்தையும் கொடுக்கக்கூடிய பாக்கியம் பெற போகிறாங்க. சனி கொடுக்க செலவீனத்தை கொடுத்தாலும் அதை தடுத்து நிறுத்துகிற அளவுக்கு, ஒரு சமாளிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு பலாபலனை கிடைக்கக்கூடிய காலம். உயர்ந்த அளவில் நீங்கள் பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்பு, வீட்டில் மழலை சத்தம் கேட்கக்கூடிய காலம், அதான் ஒரே வார்த்தை சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கை உயர்ந்து காணக்கூடிய காலம் என்றே கூட சொல்லுவேன். ஐயா, ஒரு மனுஷனுக்கு தேவையான சுகம் என்ன? பதினொன்று தான்.
இல்லறத்தில் ஏற்படக்கூடிய சுகம் பதினொன்று. லாபத்தில் அமைப்பில், அதாவது ஒரு செய்ய தொழிலில் கிடைக்கக்கூடிய அமைப்பு லாபம். அது லாபம் இருந்தால் தான் அந்த வேலைக்கான மதிப்பே கிடைக்கும். அந்த வேலைக்கான மதிப்பு எல்லாத்தையும் இப்போ உயர்த்தி கொடுக்க போகிறார். ஒரு நான்கு மாத காலங்கள், ஐந்து மாத காலங்கள் கூட சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மேஷ ராசிக்காரங்க இந்த பிரேக் டவுன் அப்படின்ற மாதிரி கூட போட்டுட்ருப்போம். ஒரு வருஷமான சொல்லலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அந்த பிரேக் டவுன் இப்பொழுது ரிலீஃபில் ஆகுது. ஒரு பாயிண்ட் you அப்படின்னு சொல்லிட்ட மாதிரி பாயிண்ட் யூக்கு போகிறாங்க. பெரிய லெவலில் ஒரு கொண்டு வர்றதுக்கான அமைப்புகளை ஏற்படுத்தி சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பிஸ்னஸில் பண்ணிகிட்ருக்கையா நான் பெரிய லெவலில் வரணும், கண்டிப்பாக வருவீங்க. அந்த தடையெல்லாம் கிடையாது. வெளிநாட்டு போக்குவரத்து, உள்நாட்டு போக்குவரத்து எல்லாமே உங்களோட டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு எல்லாமே உங்களுக்கு பெரிய உயர்வினை தரப்போகுது. தைரியத்தோடையும் தம் தன்னம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலம்தான். தவறான பாதை எதுவும் நடக்காது, தவறான செயல்களும் நடக்காது. முதல்ல நாம் அதுக்கு புரிஞ்சுக்கணும். கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தாக்கம்தான் மனிதன் வேதனைப்படுவதும், பெரிய முன்னேற்ற பாதையில் தாழ்மட்டத்துக்கு செல்வதும் எல்லாமே அவருடைய கிரகங்களுடைய தாக்கம்தான். அது இறைவன் ஆணையிடுறாங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு நடக்குது. அந்த பகவான் ராகு பகவான் பதினோராம் இடத்துக்கு வந்த பிறகு உங்களுக்கு என்னென்ன கிடைக்கணுமோ அனைத்தையும் லாபம் பரமாக மாற்றுவார். மேஷராசிகார் வீடு கட்டாமல் இருந்தால் தடையாக நின்று தான் இனிமேல் அதுக்கான அமைப்புகள் கிடைக்க போகுது. வேலை வாய்ப்புகளில் தடையாக இருந்து நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் ஐயா, சரியான முறையில் ப்ரமோஷன் கூட கிடைக்கல எனக்கு, அந்த அமைப்புகள்லாம் இப்போ தேடி வரப்போகுது. திருமண பந்தம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு முக்கியமாக திருமண பந்தம், அதுதான் மெயினான விஷயம். அந்த திருமண பந்தத்தில் ஏற்பட்டு வந்த க பிணக்குகள், அதாவது தவறான விஷயங்கள் ஒன்று ரெண்டு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரியான ஒரு இடைவெளி இல்லாமல் காணப்பட்டு பெரிய பிரச்சனையாக ஒரு மூணு மாத காலம் கூட ஓடி இருக்கும். உடல் தொந்தரவு பண்ணியிருக்கும், தொந்தரவான விஷயத்தெல்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. இந்த ஸ்கின் பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட அப்படியே கையெல்லாம் இழுத்து பிடிச்சி கைகால்கள்லாம் அப்படியே முட்டி வலி, இந்த மாதிரி வலிகள்லாம் வர்றதுக்கான அமைப்புகள், நரம்பு கைகாலெல்லாம் இழுத்துன்னு அப்படி நிற்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கான அமைப்பு ராகு பகவான் பதினோராம் இடத்துல வருவது. புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லாபம், அந்த பதினொன்று என்பதும் லாபம் தரக்கூடிய இடம் அல்லவா? அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஆண் மகவு பிறக்கத்துக்கான பாக்கியம் பெறப்போகிறாங்க. இடைவெளி இல்லாமல் இருந்து வந்த விரயம் இப்பொழுது லாபகரம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அது சமாளிக்கிற அளவுக்கு அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சனியை போல தான் ராகு பகவான்றார். சனி எப்படி கொடுத்தா நிரந்தரமாக இருக்குமோ அதே மாதிரி ராகு பகவானும் கொடுத்துட்டு போவார். அதுவும் நிரந்தர வைப்புத்தொகை போல் நம்மளுக்கு காணப்படும். ஐயா, வங்கி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, வீட்டில் தேவையாக சொன்னாங்களா, தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வந்துட்டுருக்குங்க. குடும்ப செலவுகள் மட்டும் வளர்ந்து கொண்டு தான் இருக்குதே கண்டி ஒன்றும் குறைஞ்ச பாடே கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எப்போ நம்மளுக்கு ஒழிக்கணும்னா, பகவானுடைய அமைப்பு இந்த பன்னெண்டாம் இடத்துலேருந்து இறங்கி பதினோராம் இடத்துக்கு வந்த பிறகு ஓரளவுக்கெல்லாம் இல்லை, எயிட்டி பர்சன்ட் ஓரளவுக்கு நிதி நிலைமையில் இருந்து வந்த பிரச்சனை, பொருளாதாரத்தில் ஏற்பட்டு வந்த பின் விளைவுகள் அனைத்தும் மாறி நல்ல செயல் திட்டங்கள், நல்ல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அமைப்பு தான். இது வரைக்கும் முன்ன இருந்த நிலவரங்கள் சரியில்லை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா பன்னெண்டுலே சுக்கிரன், பன்னெண்டுலே ராகு, பன்னெண்டுலே சனி பகவான், பன்னெண்டிலே புதன் பகவான், பன்னெண்டிலே சூரிய பகவான், பன்னிரெண்டில் எல்லாரும் இருந்தாங்க. சந்திரன் முதல் கொண்டே அவங்களாம் இடம்பெயர்ந்து இப்போ சென்றுட்டாங்க. குருவோட பார்வை மேஷராசிக்கு விழுவதால் அந்த பதினோராம் இடத்துல விழுந்து ராகு பகவான் அந்த இடத்துக்கு செல்லும் பொழுது தகரமும் தங்கமாக மாறி அவங்க வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டு செல்லப் போகின்றது. ஐயா, நான் ஒரு மடி ஒரு படி எடுத்து வச்சேன்னா ஒரு கால், அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா பழமொழி, ஒரு முழம் ஏறினா பத்து முழம் கீழே இறங்கும். இந்த பத்து முழம் நாலு முழம்லாம் கீழே இறங்குன்னு சொல்கிறாங்க. இனிமேல் இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. உள்ளமும் சரி உடலும் சரி இனி உறுதிப்படுத்தப்படும். இதுவரைக்கும் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள், பொருளாதார வீழ்ச்சி, தேவையில்லாத ஒரு பங்கு சந்தையில் போட்டு ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத ஆளுங்கிட்டலாம் நான் டெபாசிட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி நடந்தது, ஏது நடந்தது, நம்மளுக்கு அவங்களுக்கு என்ன தொடர்பு, ஏன் நமக்கு போய் போட்டுட்டோம், அதெல்லாம் யூகிக்கலாம் முடியாது. அதை யூகிக்கிற தன்மையும் நம்மளுக்கு கிடையாது. நவ கிரகங்கள் என்ன கொடுக்குதோ அதை கண்டிப்பாக கொடுத்தே தீரணும். நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பீடுகள் எல்லாம் நாம் உணர்ந்து வாங்கி தான் தீரணும். இனிமேல் அந்த தொடர்புலேருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வர போகிறீங்க. புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி பெற போகிறீங்க. புதிய பிஸ்னஸ் தொடங்கி பெரிய லெவலில் வரத்துக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. பொறுமை, நிதானம் பிரதானம். இதை மட்டுமே மூன்றையும் வைத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் நீங்கள் அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருத்தணிகை சென்று வர திருத்தணி வள்ளி தெய்வ யானை சுப்பிரமணிய சுவாமி வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் விலகி அனைத்தும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.